முதலாவது modi ஆட்சியில மிக முக்கியமான பொறுப்புகளை வைத்தவர், அதாவது ரூரல் டெவலப்மெண்ட், விவசாயம் மாதிரியான மிக முக்கியமான துறைகளை கையாண்டவர் தான் இந்த பீரேந்தர் சிங் என்று சொல்லக்கூடிய நபர். இவர் வந்து இன்றைக்கு பாஜக விட்டு வெளியே வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மோடியினுடைய உற்ற நண்பரும் ஒன்றிய அமைச்சருமாக இருந்த பீரேந்தர் சிங் பாஜக கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். அவர் விலகி அடுத்த நாளே அவருடைய மனைவி, அவர் எம்எல்ஏவாக இருந்தவர், அவரும் பாஜக கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். முதலாவது modi ஆட்சியில மிக முக்கியமான பொறுப்புகளை வைத்தவர், அதாவது ரூரல் டெவலப்மெண்ட், விவசாயம் மாதிரியான மிக முக்கியமான துறைகளை கையாண்டவர் தான் இந்த பீரேந்தர் சிங் என்று சொல்லக்கூடிய நபர். இவர் வந்து இன்றைக்கு பாஜக விட்டு வெளியே வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இந்திய நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்து, அதை நன்கு உணர்ந்து கொண்டதால் தான் அந்த கட்சியை விட்டு விலகி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். விலகியது மட்டுமல்ல, அவர், அவருடைய மனைவி, அவருடைய மகன் உட்பட எல்லோரும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, மோடிக்கு மிக நெருக்கமான ஆட்களை பாஜகவை விட்டு விலகுகிறார்கள் அப்படின்னா இதை எப்படி பார்ப்பது? ஒருபுறம் நீங்க ஊடகங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றன, அதாவது முன்னூறு இடம், முன்னூத்தி ஐம்பது இடம் அப்படின்னு மோடியினுடைய ரொட்டி துண்டுகளுக்கும் எலும்புகளுக்கும் ஆசைப்பட்டு தேர்தல் கருத்து கணிப்பு என்கிற பெயரில் என்னெல்லாமோ எழுதிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம், அவங்க வாங்கின பணத்துக்கு அவங்க விசுவாசமா இருக்கிறாங்க, அது இருந்துட்டு போட்டோம். ஆனால் உண்மையில என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் பெரும்பாலான இடங்கள்ல பாஜக கட்சியை விட்டு பெரும்பாலானவர்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள். பீகார்ல நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம், சுஷில்குமார் modi உட்பட அவர் விலகலாம் கூட அவர் சொன்னார், நான் தேர்தல் பொறுப்புக்கெல்லாம் நான் வரலங்க, என்ன அதுல இருந்து விடுவிச்சிருங்க, எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டார். அவர் வந்து முன்னாள் சிஎம், மிக முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் இருந்தவர், பீகார்ல மிக முக்கியமான தலைவர். ஏன்னா பீகார்ல நிதிஷ்குமாரை கையில கொண்டு வந்தா பீகார் முழுசா கையில வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மோடிக்கு இந்த சுஷில்குமார் modi வெளியே போயிருக்கிறது அப்படிங்கிறது பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடை. ஏன்னா கடந்த முறை பீகார்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெருவாரியான இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்றது. பீகார்ல ஆகட்டும், மத்திய பிரதேசமாகட்டும், மகாராஷ்டிரா, யூபி, குஜராத் எல்லாமே கடந்த முறை பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்றதால் தான் முன்னூறு இடங்களுக்கும் அதிகமான அதிகமான இவங்களால வெற்றி பெற முடிந்தது. ஆனா இந்த முறை அதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத பெரும்பாலான மிக முக்கியமான மூத்த தலைவர்கள் பாஜகவை விட்டு விலகுவது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது. ஏன்னா modi amithsha என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்களின் கீழ் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியே மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. நம்ம ஆரம்பத்துல சொல்ல ஒரு ஐந்து வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு மோடியும் amithsha என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்களுடைய தலைமையே மூடு விழா நடத்திடும். அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பக்கம் பக்கமா இல்லை, எல்லாரும் ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து பல்வேறு அறிக்கைகளை சொல்லிட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. கௌதம் காம்பீர் போறாரு, ஹர்ஷவர்தன் போறாரு, மீனாட்சி லோகி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, குஷ்பு பிரச்சாரத்துக்கு இல்லைன்னு சொல்றாங்க. ஆயிரத்தெட்டு எதிர்ப்பு குரல்கள் பாஜகவுக்குள்ளே இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் சொல்றோம், வட இந்தியாவில் கடந்த முறை பெற்ற இடங்களில் பாதி இடங்களை கூட பாஜக இந்த முறை பெறுவதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிறத இன்றைக்கு தெள்ள தெளிவாக இது போன்ற தலைவர்களுடைய ராஜினாமா நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதுல பிரசாந்த் பூஷன் மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு இல்ல மோடியினுடைய modi வந்துட்டு கரெக்டா கவுண்டர் பண்றதுக்கு எதிர்கட்சிகளுக்கு தெரியல, அதனால இந்த முறையும் modi தான் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெறுவார்லாம் பேச வச்சுட்டு இருக்காங்க. கொட்டை எழுத்துல இதுவரை ஊடகங்கள் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது இல்லையா? வட இந்தியாவுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளே ஆதாரமாக இருக்கிறது அல்லவா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.